அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வீடே மணக்கும் உளுந்து ஹல்வா சூப்பரான டேஸ்ட்டில் செய்ய போகிறோம். மூணே மூணு பொருள் வச்சு வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் உளுந்து. பாருங்கள், நான் ஒரு கிளாஸ் அளவு எடுத்து வச்சுருக்கேன். அச்சு வெல்லம், அச்சு வெல்லம் இல்லைன்னா சாதாரண வெல்லமும் ஆட் பண்ணிக்கலாம். மரச்செக்கு நல்லெண்ணெய். வாங்க எப்படி செய்யலாம் பார்க்கலாம். உளுந்து வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் ஒரு கடாயில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் வரும்போது வீடு ஃபுல்லாக நல்லா மணம் வருங்க. அச்சு வெல்லம் வந்து தண்ணி ஊற்றி பாகு காய்ச்சிக்கோங்க. உளுந்து வந்து ஃப்ரை ஆகின்னு இருக்கு பாருங்கள். அச்சு வெல்லமாக கொதிச்சுன்னு இருக்கு. இடுப்பு வலிக்கு, கை கால் மூட்டு வலிக்கு ரொம்ப நல்லது. வயசு வந்த பசங்களுக்கும் ரொம்ப நல்லதுங்க. வாரத்துக்கு ஒரு வாட்டி இந்த மாதிரி ட்ரை பண்ணி கொடுங்க பசங்களுக்கு. பாருங்கள், நம்ம வெள்ளைப்பாகு காய்ச்சியாச்சு. இந்த கன்சிஸ்டன்சியே போதும். வாரத்துக்கு ஒரு முறை செஞ்சு கொடுக்கும்போது பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம உளுந்து வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு அரைச்சிக்கோங்க கொர கொரப்பாக. இப்போது வெள்ளைப்பாகு ஃபில்ட்ரு பண்ணி அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க, கட்டி தட்டாமல். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டேன். கடாயில் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம இந்த மிக்ஸை போட்டு நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும், அடி பிடிக்காமல். அடி பிடிக்காமல் கிளறி விட்டும் போது தான் அந்த ஹல்வா பதத்துக்கு வரும். கொஞ்சம் நேரம் கிளறி விட்டுட்டே இருங்க, திக் கன்சிஸ்டன்சி வந்துகிட்டே இருக்கும். ரொம்ப நல்லா இருக்குங்க டேஸ்ட்டாக. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ஹல்வா பதத்துக்கு வந்துடுச்சு. நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய்யும் ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லெண்ணெய் சேர்த்தா ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. நல்ல மணமாக இருக்குங்க, வீடே மணக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நம்ம ஹல்வா எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் கமெண்டில். பாய், அஸ்ஸலாமு அலைக்கும்.